நம்முடைய மனசுல ஒரு கேள்வி இருக்கும். நம்ம வாழ்கிற இந்த காலம் கடைசி காலம், நம்ம வாழ்கிற காலம் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தினுடைய முடிவிலே இயேசு வந்து விடுவார். இந்த கடைசி காலத்தின் முடிவில் இயேசு வர்றதுக்கு முன்னால ஏழு வருடங்களுக்கு முன்னால ஒரு முறை இயேசு வந்து விடுவார். அப்பொழுது இயேசு வரும்பொழுது இந்த உலகத்துக்கு வரமாட்டார். மத்திய வானத்திலே வந்து நின்று அவருடைய சபையை எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அப்ப இயேசு வரப்போகிற அந்த கடைசி ரெண்டாவது வருட அந்த ரெண்டாவது வருகைக்கும் முன்னால இருக்கிற ஏழு வருஷத்துக்கு முன்னால இயேசு வருவார். அப்ப இப்ப நம்ம வாழ்கிற கடைசி காலத்துக்கும் கர்த்தர் வருகிற மத்திய வானத்திலே வந்து தம்முடைய சபை எடுத்துக்கொண்டு போவதற்கு ரகசிய வருகைன்னு சொல்லுவாங்க. இந்த வருகையில எல்லாரும் போக மாட்டாங்க. தேவனுடைய சபை எடுத்துக்கொள்ளப்படும். கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றி தேவனுடைய சித்தத்தை செய்து கர்த்தருக்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உபத்திரவ காலத்துல விடாம சபையை கர்த்தர் எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அப்ப நம்முடைய மனதில் என்ன கேள்வின்னா, இந்த ஒரு குறைந்த காலகட்டத்துக்குள்ள நாம் வாழ்கிறது இது கடைசி காலம். நமக்கு நம்மை சுற்றி நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் காண்பிக்கிறது. இப்போ கூட பாருங்க, அங்கே இஸ்ரேலில் பெரிய போர் எல்லாம் ஆண்டவர் சொன்னார், யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போ அந்த கடைசி காலத்தினுடைய துவக்கத்தில் வந்துட்டோம். இதில் தான் அடுத்தடுத்து ரெண்டு சம்பவம் நடக்க போகுது. இதில் வந்து மத்திய நாட்களில் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள சபை எடுத்துக்கொண்டு போய்விடும். இது வாழ்வது கடைசி காலம். அதுக்கப்புறம் ஏழாவது வருஷத்துல இயேசு வந்துருவார். இதெல்லாம் நமக்கு தெரியும். நம்முடைய மனதில் என்ன கேள்வின்னா, இந்த கொஞ்ச காலம் தானே இருக்கு, எதுக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சு, எதுக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சு கட்டணும்? ஏன்னா முதல் நூற்றாண்டுல சபை கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ நாட்கள் சபைகள் கட்டுறோம், ஜனங்கள் வர்றாங்க, ரட்சிப்பு இருக்கு, திட்டம் இருக்கு. இது கடைசி காலம் தானே. இப்போ சபை கட்டி இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு இருக்க போகுது, எதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமான சபை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது எல்லாருடைய மனதிலும் வரும். நாலு மாடியில் அவர்கள் தேவனுடைய வீடு, தேவனுடைய கூடாரம் போன்றவைகளை பிரம்மாண்டமாக கட்டி அவைகளை எழுப்பி கொண்டிருக்கும் போது இதே சந்தேகத்தை நிறைய பேர் எழுப்புனாங்க. ஒரு காலத்தில் சந்தேகத்தை எழுப்புனா பக்கத்தில் பேசிக்கிருவாங்க. இப்பெல்லாம் உடனே மீம்ஸ் போட்டுருவானுங்க, போட்டு இது எதுக்கு கர்த்தர் இப்போ இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு. நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், மனதில் நல்லா வச்சுக்கோங்க. கடைசி காலம் கடைசி காலம் சொல்கிறோமே, யாருக்கு கடைசி காலம்னு ஒரு கேள்வி நமக்கு வந்ததா? இந்த கடைசி காலம் என்பது உங்களுக்கும் எனக்கும் கடைசி காலம் அல்ல, சாத்தானுக்கு தான் கடைசி காலம்.
நம்ம ஏன் அதை அதிகமா பயன்படுத்துறோம்னா, சாத்தான் பயன்படுத்த மாட்டான், அவனுக்கு பயம். கடைசி காலம் என்பது சாத்தானுக்கு கடைசி காலம். இயேசு வரும்போது அவனுடைய கையில் இருக்கிற உலகத்தின் அதிகாரத்தை முழுவதும் தன்னுடைய கையிலே அவர் எடுத்துக்கொண்டு சாத்தானையும் அவனுடைய தூதர்களையும் பாதாளத்தின் சங்கிலிகளிலே கட்டி ஆயிரம் வருடம் வாதைகளுக்கு ஒப்பு கொடுப்பார், இல்லையா? அப்ப யாருக்கு கடைசி காலம்? இப்ப எடுத்துக்கொண்டு போய் மேலே கர்த்தர் எடுத்துக்கொண்டு போனார்ல, இந்த சபையானது ஏழு வருஷம் வானத்துல ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்திலே பங்கு பெறும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அதுல இருக்கும். அதுக்கு பிறகு மறுபடியும் திரும்ப வருவாங்க, மறுபடியும் வருவோம். ஆகவே இந்த கடைசி காலத்துல இந்த சபையை விட்டு ஏழு வருஷம் பரலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் இயேசுவோடு கூட நம்ம திரும்பி வந்து ஆயிரம் வருடம் இந்த பூமியிலே நாம் ஆளுமை செய்ய போகிறோம். அப்ப இந்த சபை ஆயிரம் வருஷம் நீடித்திருக்க போகுது. அப்ப சபை இருக்குமான்னு கேட்டா இருக்கும். ஏன்னா கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். அப்ப ஆசாரியர்கள் ஆக்கினா அங்கங்க ஜெப ஆலயங்கள், ஜெப வீடு, ஜெப கூடாரம், சபை, தேவனை துதிக்கிற இடம் இந்த உலகத்தில் இருக்கணும் இல்ல? அதுக்கு கர்த்தர் ஏற்படுத்தினதுதான் இந்த ஆலயம். அதனால கர்த்தர் இதன் மேலே வாசமாக இருக்கிறார், நேசமாக இருக்கிறார்.